நம்முடைய திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்றுக்கிட்ட இந்த மூணு ஆண்டுகளை நிறைவேற்றின திட்டங்களை சொல்லட்டுமா? திராவிட மாடல் அரசு என்பது தமிழ்நாட்டு மக்களுடைய அரசு. பெருந்தலைவர் காமராசருடைய சிந்தனைகளையும் உள்வாங்கி நடைபோடுகிற அரசு. அதனுடைய அடையாளமாகத்தான் பெருந்தலைவர் காமராசர் மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கினது போல காலையிலே பள்ளிக்கு வர குழந்தைகளுக்கு வெறும் வயிறோடு இருக்கக்கூடாதுன்னு காலை உணவு திட்டத்தை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு கடிதம் வந்துச்சு. அதை பிரிச்சு பார்த்தா பார்சல் கடிதம். அதுல ஐம்பது கடிதங்களுக்கு மேல இருந்துச்சு. எல்லாமே ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடியை சார்ந்த பள்ளி குழந்தைங்க எனக்கு அனுப்பின கடிதங்கள். காலை உணவு திட்டத்தால பசி இல்லாம தெம்பா உற்சாகமா படிக்க முடியுதுன்னு, அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் இந்த திட்டத்தை விரிவுபடுத்துறதுக்கு நன்றின்னு அந்த கடிதத்துல எழுதி எழுதியிருக்கிறாங்க. முதல்ல அரசு பள்ளிகளுக்கு மட்டுமே அறிவிக்கப்பட்டு வந்த இந்த திட்டம் இப்ப அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தப்பட்டதுனால மேலும் லட்சக்கணக்கான மாணவர்கள் வயிறார சாப்பிடுறாங்க. பணிச்சுமை குறைஞ்சதால பெற்றோர் மனசார வாழ்த்துறாங்க. அடுத்து பெண் பிள்ளைகளுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய புதுமை பெண் திட்டம், ஆண் மாணவர்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்க போகும் தமிழ் புதல்வன் திட்டம், இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி வழங்கி வேலைவாய்ப்பு பெற்றுத் தரக்கூடிய நான் முதல்வன் திட்டம், இப்படி பள்ளி குழந்தைகள் முதல் கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் வர போற்றக்கூடிய பல திட்டங்களை நிறைவேற்றுறது தான் இந்த அரசு. அதை நிறைவேற்றி காட்டுறது தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு. கோடிக்கணக்கான குடும்பங்கள் பயனடையக்கூடிய வகையில ரொம்ப கவனமா திட்டங்களை வகுத்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதுல முக்கியமானது கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். எங்க தாய் வீட்டு சீர் மாதிரி எங்க அண்ணன் ஸ்டாலின் ஒவ்வொரு மாசமும் ஆயிரம் ரூபாய் தராருன்னு தமிழ்நாடு முழுக்க ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் சகோதரிகள் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. சமீபத்தில் திருப்பூர்ல ஒரு சகோதரி பேசுறப்போ வீடியோல காமிச்சாங்க. அந்த வீடியோவை பார்த்தேன் திருப்பூர்ல. அதுல சொல்றாங்க, டெய்லரிங் டெய்லரிங் போய் தான் சம்பாதிச்சேன், சம்பாதிச்சுட்டு இருக்கேன், என்னுடைய வருமானத்தில் ஆயிரம் ரூபாய் கூடுதலாக கிடைச்ச மாதிரி இருக்குன்னு மகிழ்ச்சியா சொன்னாங்க. இந்த ஆயிரம் ரூபாய் மளிகை வாங்க, குழந்தைகளுக்கு மருந்து மாத்திரைகள் வாங்க, மாச கடைசியில சிலிண்டர் வாங்கன்னு தங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவிகரமா இருக்கிறத மகிழ்ச்சியோடு பேசுனாங்க. இன்னும் இருக்கு.
நம்ம ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தினமும் லட்சக்கணக்கான மகளிர் சந்தோஷமாக நாங்க ஸ்டாலின் ஐயா பஸ்ல இலவசமா பயணம் பண்றோம்னு சொல்லக்கூடிய விடியல் பயணம் திட்டம், வெளியூர வேலைக்கு செல்லக்கூடிய மகளிர் தங்குவதற்கு தோழி விடுதின்னு ஏராளமான திட்டங்களை நிறைவேற்றிக்கிட்டு வரோம். இந்த திட்டங்களால ஒவ்வொரு குடும்பமும் பயனடையுதுன்னு நெஞ்சு நிமிர்த்தி பெருமையோடு சொல்வேன். நாம திராவிட மாடல் அரசுடைய கொள்கை என்ன? எல்லாருக்கும் எல்லாம், அனைத்து மாவட்டங்களுக்கும் சீரான வளர்ச்சி. அதன் அடிப்படையில் கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி தூத்துக்குடி மாவட்டத்துக்கு நான் வந்து கனிமொழி அவர்கள் நீங்க சொன்னது போல வியட்நாம் நாட்டை சார்ந்த வின்பாஸ்ட் நிறுவனத்தோட தொழிற்சாலைக்காக அடிக்கல் நாட்டி இருக்கேன். தூத்துக்குடி சிப்காட்ல பதினாறாயிரம் கோடி ரூபாய் மதிப்புல தொடங்க போற இந்த தொழிற்சாலையால முதல் கட்டமா நாலாயிரம் வேலைக்கு நாலாயிரம் பேருக்கு வேலை கிடைக்க போகுது. தென் மாவட்டங்களோட பொருளாதார வளர்ச்சியில மிகப்பெரிய பங்களிப்பை அளிக்க போகுது. இப்படி மக்களுக்கான நலத்திட்டங்களையும் சாதனைகளையும் ஒவ்வொரு நாளும் செஞ்ச அந்த துணிச்சலோடு தான் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உங்களிடம் வாக்கு கேட்க வந்திருக்கிறேன். சும்மா இல்ல, தெம்போடு நிற்கிறேன், துணிச்சலோடு நிற்கிறேன், எவனை பத்தியும் கவலைப்படாம நிற்கிறேன். நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சி அமைஞ்சதும் என்னவெல்லாம் செய்ய போறோம்னு தேர்தல் அறிக்கை வெளியிட்டு இருக்கிறோமே. அந்த அறிக்கையை தயார் பண்ணதுக்கு தலைவர் யார் தெரியுமா? உங்க எம்பி தான், கனிமொழி தான் தலைவராக இருந்து அந்த அறிக்கையை தயாரிச்சு தலைமைக்கு கொடுத்து, அதுல சிலவற்றை மட்டும் நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புறேன். மக்கள் விரோத பாஜக அரசால் பத்தாண்டுகளாக உயர்த்தப்பட்ட பெட்ரோல், டீசல், கேஸ் விலை குறைக்கப்படும். சிறுபான்மையின மக்களுக்கான எதிரான சட்டங்கள் ரத்து செய்யப்படும். தேசிய நெடுஞ்சாலைகள் இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகள் முற்றிலுமாக அகற்றப்படும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தோட வேலை நாட்கள் நூறிலிருந்து நூற்றி ஐம்பது நாட்களாகவும் ஊதியம் நானூறு ரூபாயாகவும் உயர்த்தப்படும். உலர்மீன் முற்றங்கள் கட்டுதல் போன்ற மீனவர்களுக்கு தேவையான தொழில் கட்டமைப்பு பணிகள் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்படும். பாரம்பரிய மீனவ சமுதாய மக்கள் பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கப்படுவாங்க. தேசிய மீனவ நல ஆணையம் அமைக்கப்படும். ஆழ்கடல் மீன்பிடி கொள்கையை உருவாக்க அமைக்கப்பட்ட மீனாகுமரி குழுவினுடைய அறிக்கை கைவிடப்படும்.
மீன்பிடி தடை காலங்களில் மீனவர்களுக்கு மாற்று பொருளாதார வேலைவாய்ப்புகளை உருவாக்க மீனவ குடும்ப உறுப்பினர்களுக்கு, குறிப்பா பெண்கள் மற்றும் இளைஞர்களுக்கு மீன்கள் பதப்படுத்துதல், மீன் வளர்ப்பு, மீன் தீவனம் இது போன்ற தயாரிக்கின்ற மற்றும் சந்தைப்படுத்துதல் உள்ளிட்ட பயிற்சிகள் அளிக்கப்படும். மீனவ சமுதாய மக்கள் அவசர காலத்தில் பாதுகாக்க ஹெலிகாப்டர் தளம் தேவையான இடங்கள் அமைக்கப்படும். ஜிஎஸ்டி வரி விதிப்பு முறை சீர்திருத்தப்படும். குறு சிறு தொழில் நிறுவனங்களுக்கு எளிய முறையில உரிமங்கள் கிடைக்க வழிவகை செய்யப்படும். நாடாளுமன்ற உறுப்பினருடைய குழுவின் பரிந்துரை அடிப்படையில் பேரிடர் நிவாரண நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். அது மட்டுமல்ல, தூத்துக்குடி விமான நிலையத்தை பன்னாட்டு விமான நிலையமாக தரம் உயர்த்த முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். முத்துநகர் விரைவு ரயில் சேவை போல சென்னை செல்ல மேலும் ஒரு ரயில் சேவை சேவை ஏற்படுத்தப்படும். தூத்துக்குடி விஎம்எஸ் நகர்ல ஐந்தாவது ரயில்வே கேட் மற்றும் மேம்பாலம் அமைக்கப்படும். காயல்பட்டணம் மற்றும் மீளவீட்டான் ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்படும். தூத்துக்குடியில உற்பத்தியாகிற பனை பொருட்களுக்கு மதிப்பு கூட்டி ஏற்றுமதி செய்ய வழிவகை செய்யப்படும். ராமநாதபுரம் மாவட்டம் பிறப்பன்வலசு ரயில்வே வழித்தடத்தை கடக்க சாலை மேம்பாலம் அமைக்கப்படும். திமுகவை பொறுத்த வரைக்கும் சொல்வதைத்தான் செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம். இதுதான் வரலாறு. இந்த வரலாறு தொடர, வாக்குறுதிகள் நிறைவேற நீங்க எல்லோரும் இந்தியா கூட்டணி ஆதரிக்கணும். அப்போதான் பாஜக எனும் பேரிடரிலிருந்து இந்தியா விடுதலை அடைய முடியும். பாஜகவை ஏன் பேரிடர்னு சொல்றோம்? நெல்லை தூத்துக்குடியில வெள்ளம் வந்துச்சு, அதுக்கு நிவாரணம் கேட்டு கோரிக்கை வச்சோமே, பிரதமர் கொடுத்தாரா? தூத்துக்குடியில மழை வெள்ளம் ஏற்பட்டது, இந்த களத்தில் இருந்து மக்களுக்கு உதவுனது யாரு? தங்கை கனிமொழியும் அமைச்சர் கீதாஜீவனும் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனும் தானே மக்களோட மக்களாக நிவாரணப் பணிகளை செஞ்சாங்க. இவங்க மட்டுமா? ஒட்டுமொத்த அமைச்சரவையுமே அமைச்சர்களே இங்கதானே இருந்தாங்க, ஓடோடி வந்து உதவி செஞ்சாங்களே. நானும் உடனடியாக இங்க வந்து உதவினேனே. களத்தில் இருந்த எங்களுடைய உழைப்பால தானே இயல்பு நிலை இந்த மாவட்டங்களுக்கு சீக்கிரம் திரும்பிடுச்சு. தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அணைக்கட்டுகள், குளங்கள் மற்றும் வாய்க்கால்கள் ஏற்பட்ட உடைப்புகளை சரி செய்ய இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு அதிகமான நிதியை ஒதுக்கி இருக்கோம். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தூத்துக்குடிக்கு வந்து நிதி உதவி வழங்கினதும் இதோ உங்கள் முன்னால் என்று பேசிக் கொண்டிருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான். இது எல்லாமே தமிழ்நாடு அரசின் மாநில நிதியிலிருந்து செஞ்சு தரப்பட்டுச்சு.
ரெண்டு மாபெரும் இயற்கை பேரிடரை கடந்த டிசம்பர் மாதம் சந்திச்சோம். இதனால ஏற்பட்ட பாதிப்புகளை சரி செய்ய முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் நிதி கேட்டோம். ஒன்றிய அரசு கிட்ட இருந்து நிதி வரல. ஆனா அதை ஒரு காரணமாக நாங்க மக்கள்கிட்ட சொல்லல. மோடி தரலன்னு என்ன, உங்கள ஒருவனான இந்த முத்துவேல் ஸ்டாலின் கருணாநிதி இருக்கிறான், தருவேன்னு உங்க நம்பிக்கையை காப்பாத்தினேன். வெள்ளம் பாதிச்சப்போ டெல்லியில இருந்து போன் வருது. யார்கிட்ட இருந்து? பிரதமர் மோடி கிட்ட இருந்து. என்ன சொன்னார் தெரியுமா? விசாரிச்சுட்டு சொல்றாரு, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அனுப்பி வைக்கிறேன் சொன்னார். வந்து பார்த்தாரு, பார்வையிட்ட பிறகு நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் சொன்னார். ஆனா நிர்மலா சீதாராமன் வந்துட்டு போனார், தந்தாரா? தரலன்னா கூட பரவாயில்ல. அங்க போய் என்ன சொல்ற தெரியுமா? மக்களுக்கான உதவிகளை பிச்சைன்னு மனசாட்சி இல்லாம ஆணவத்தோடு கொச்சைப்படுத்தினாங்க. பிரதமர் பதவியில் இருக்கிறவர் சொன்னாருன்னு நம்பினேன். வழக்கமா மக்களுக்கு சொல்ற பொய்யத்தான் எனக்கும் பரிசா தந்தார். மக்களால் முதலமைச்சரான என்னிடமே பொய் சொன்னவர் தான் பிரதமர் மோடி. பொய்களை மட்டுமே பரிசா தர பிரதமருக்கு ஏமாற்றத்தை பரிசா தர தயாராயிட்டீங்களா? பொய்களை மட்டுமே மக்களுக்கு பரிசாக தந்து கொண்டிருக்கக்கூடிய பிரதமருக்கு ஏமாற்றத்தை தருவதற்கு நீங்க தயாராயிட்டீங்களா? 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 தமிழ்நாட்டு வழியில ஒட்டுமொத்தமாக தயாராயிடுச்சு. தமிழ்நாடே தயாராயிடுச்சு. கோடிக்கணக்கான தோல்வி பரிசு தூத்துக்குடியிலையும் ராமநாதபுரத்திலையும் தயாராயிடுச்சு தான். அதுக்கு தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில நம்முடைய வெற்றி வேட்பாளர் என்னுடைய அருமை தங்கை கனிமொழி கருணாநிதி அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் நீங்கள் வாக்களிக்க வேண்டும். அதேபோல் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய வேட்பாளராக நிற்கக்கூடிய சகோதரர் நவாஸ் கனி அவர்களுக்கு ஏணி சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். உங்கள் வாக்கு ஜனநாயகத்தை காக்கட்டும், இந்தியாவின் அரசியல் சட்டத்தை காக்கட்டும், அரசியல் சட்டம் தந்துள்ள சமத்துவம், சகோதரத்துவம், மதச்சார்பின்மை, சமூக நீதி எனவும் அனைத்தையும் காக்கட்டும். மொத்தத்தில் உங்கள் வாக்கு தமிழ்நாட்டை காக்கட்டும், உங்கள் வாக்கு இந்தியாவை காக்கட்டும். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன். நாற்பதும் நமதே, நாடும் நமதே. நாற்பதும் நமதே, நாடும் நமதே. சொல்லுங்க, நாற்பதும் நமதே, நாற்பதும் நமதே, நாற்பதும் நமதே. சத்தமா சொல்லுங்க, நாற்பதும் நமதே. நன்றி, வணக்கம்.